அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான நிறைய விஷயங்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். உங்க ராசி அதிபதி என்னவோ சனி பகவான் தான். அதிகமா உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறதும் சனி பகவான் தான். கும்பராசியில நிலைத்த ஒரு சந்தோஷம்ங்கிறது சில ஆண்டு காலமாவே உங்களுக்கு கிடையாது. காரணம் ஏழரை சனி. ஒரு சைடு ஏழரை சனின்னு பார்த்தா ஒரு சைடு ராகு பகவானால சில சங்கடங்கள், ஒரு சில இடத்துல கேது பகவான் மறைமுக இன்னல்களை கொடுத்துட்டு இருக்கார். மனசளவுல பிரச்சனைய சுமந்துட்டு வாழறதுங்கிறது கூட பிரச்சனை கிடையாது. என்ன பிரச்சனை புதுசா வருமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனையோட பயத்தோட வாழறோம் பாருங்க, அதுதான் நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாவே இருக்கு. கும்பராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியான போராட்டங்கள்ங்கிறது அதிகமா இருக்கும். மன ரீதியான போராட்டங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். உங்க பேச்சினால வம்பு வழக்குகள்ல அதிகம் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஒரு இடத்துல பணம் கொடுத்துட்டு ஏமாறுற விஷயம் உங்க மனசுல ரொம்பவே உறுத்தும். யாரை குறை சொல்றது, நம்ம செய்யறது தப்பா இல்ல அடுத்தவங்க செய்யறது தப்பா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நம்ம மனசுல அதிகமாவே இருக்கும். பெயரளவுல வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு தொழில், கல்வி, குடும்ப வாழ்க்கை, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு இது எல்லாமே சற்று சிதைவு அடைந்திருக்குங்கிறது தான் உண்மை. பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். காரணம் 3 விஷயங்கள். கும்பராசி நிறைய விஷயத்தை கடந்து போகக்கூடிய ராசி. இந்த ஏழரை சனியினால மட்டும்தான் பிரச்சனைங்கிறது கிடையாது. ஜென்ரலாவே பிரச்சனை அதிகம் உடையவர்கள் இந்த கும்பராசிக்காரங்க தான். ஏன்னா சதய நட்சத்திரத்தை எடுத்துப்போமே, ராகு தசால தான் அவங்க பிறக்கிறாங்களே, அவிட்டம் செவ்வாய் தசால தான் பிறக்கிறாங்களே. அவிட்டம் நட்சத்திரக்காரங்க ராகுவை கிராஸ் பண்ணாம போகவே முடியாது. அதே மாதிரி அடுத்த திசை அப்படின்னு பாத்தீங்கன்னா மோஸ்டா பூரட்டாதி நட்சத்திரத்துல உள்ளவங்க எல்லாமே சனி தசா, வாழ்க்கையில முக்கியமான காலகட்டத்தை சனி தசால தான் நீங்க கடப்பீங்க. ஸோ சனி தசா இல்லாம ஒரு கும்பராசி அன்பர்களும் இருக்க முடியாது. அப்படி சனி தசாவை அனுபவிக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கை என்ன விதமான பலன்கள் கொடுத்துட்டு இருக்குங்கிறத தாண்டி இந்த ஏழரை சனியில என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குதுங்கிறது தான் முக்கியம். ஏன்னா அவங்க சுயஜாதகத்துல தனுசு, மீனம், மிதுனம், கன்னி இந்த 4 இடத்துல எங்கேயாவது சனி இருந்தாருன்னா சற்று உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்துவார். அதே சனி பகவான் நீச்சம் அல்லது மறைவு ஸ்தானம், அதே மாதிரி சனி கிரகங்களுடைய பார்வை, அதாவது செவ்வாய் ராகுடைய பார்வையோ தொடர்போ இருந்தால் இன்னும் சில சட்ட சிக்கல்களை உருவாக்குவார். இந்த மாதிரி இல்லாம சனி தசா சனி புத்தியே நடக்குது, அஷ்டமாதிபதி தசா, மாரகாதிபதி தசா, ஆறாம் அதிபதி தசையா இருந்தா இன்னும் சிக்கல்களை கொடுப்பார். ஸோ இதெல்லாம் தாண்டி 2025 எப்படி நம்ம கொண்டு போக போறோங்கிறது ஒரு பெரிய டாஸ்கா இருக்குன்னா கவலையப்படாதீங்க. இந்த விஷயம் ஃபாலோ பண்ணுங்க. திருவரக்கரையில் இருக்கக்கூடிய வக்ரகாளியம்மன் கோவிலுக்கு ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களும் சென்று வணங்கி வந்தா உங்க வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கக்கூடிய 90% பிரச்சனைகள் கண்டிப்பா நிவர்த்தி ஆயிடும்ங்கிறது உண்மை. ஏன்னா சனி பகவான் லக்னத்திலேயே வக்ரகதியில இருக்கார். உங்க ராசி அதிபதியும் லக்னாதிபதியும் சனி பகவான் தான். சனி தசா சனி புத்தி நடந்தா கண்டிப்பா இந்த நேரத்துல நீங்க திருவரக்கரை வக்ரகாளியம்மனை வணங்கியே ஆகணும். பலவிதமான நன்மைகளை அந்த அம்மன் உங்களுக்கு ஏற்படுத்துவாங்க. ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சரி பண்ணுவாங்க. மன ரீதியான போராட்டங்கள் பிரச்சனைகளை எல்லாம் சரி பண்ணி கொடுப்பாங்க நிச்சயமா. அடுத்த கோவில் பாத்தீங்கன்னா ராகு பகவான தெய்வமா கொண்ட ராகு ஸ்தலம். ராகு பகவான் இங்க பரிகார மூர்த்தியா இருக்கார், அனுகிரக மூர்த்தியா செயல்படுறார், மங்கள விஷயங்களுக்கு ரொம்ப உதவிகரமா இருக்கார். ராகு பகவான எந்த கிழமையில வேணாலும் ராகு கால நேரத்துல சென்று வழிபட்டு வந்தா கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்த 5 மாதங்கள்ல குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நம்மளே தெரியாம ஒரு சில விஷயங்கள்ல வார்த்தையை விட்டுருப்போம், மன ரீதியான தாக்கங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், ஒரு இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் பெரிய லெவல் பிரச்சனையா நம்ம நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு மன வருத்தம், ஒரு சிக்கலை உருவாக்கி இருக்கும்னு சொல்லலாம். அதிலிருந்து முழுவதும் விடுதலை பெறுவதற்கும், தன்னம்பிக்கை அதிகமா பிறக்கிறதுக்கும், ஒரு மோட்டிவேஷன் செல்ஃப் கான்ஃபிடென்ட் அதிகமா வருவதற்கும், ஒரு மோட்டிவேஷன் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அதிகமா வர்றதுக்கும் இந்த ராகுஸ்தலம் சென்று வழிபாடு செய்யறதுனால நிறைய நல்லது கொடுக்கும். நிறைய பாசிட்டிவான விஷயங்களை கண்டிப்பா வாழ்க்கையில ஏற்படுத்தி தரும். 2ல ராகு இருந்தாலும் இந்த பரிகாரம் ஒன்றே அடுத்த 5 மாதங்களுக்கு குலதெய்வ சாபம் இருந்தா கூட தப்பிக்கிறதுக்கும் இது உதவிகரமா இருக்கும். அதே மாதிரி திருநாகேஸ்வரம் ராகுஸ்தலம், திருநாகேஸ்வரத்துல இருக்கக்கூடிய நாகநாத சுவாமி திருக்கோவில், இந்த கோவிலுக்கு அவசியம் போயிட்டு வாங்க. அதே மாதிரி உங்க அஷ்டமஸ்தானமான 8ஆம் பாவகத்துல இப்போ கோச்சார அடிப்படையில கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இந்த கேது அஷ்டமத்துல இருக்கிறது அவ்வளவு சாதகம் கிடையாது. சந்திரன் இந்த கேதுவோடு இணையும் போதும் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த பிரச்சனையிலிருந்து முழுவதுமா விடுபடுறதுக்கும், கேது பகவானால எந்தவித தேவையில்லாத அசிங்கங்கள் அவமானங்கள் ஏற்படாம இருக்கிறதுக்கும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல்ல ஆரோக்கியம் இல்லாத நிலை ஏற்படுறதுக்கும், மனசுல ஒரு இனம் புரியாத பயம் ஏற்படாம இருக்கிறதுக்கும் கேது பகவானுக்கு உரிய ஸ்தலம் கீழ பெரும்பள்ளம், பூம்புகார், மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் பக்கத்துல இருக்கக்கூடிய கீழ பெரும்பள்ளம் கேது ஸ்தலம் சென்று வழிபட்டு வாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். பெரிய லெவல்ல உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நிச்சயமா நிகழும். நிறைய பிரச்சனையில இப்போதைக்கு கும்பராசி அன்பர்கள் மாட்டிட்டு இருக்காங்க. சிறை கைதியா இருந்தாலும் சரி, சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாம போராடுற பர்சனா இருந்தாலும் சரி, ஒரு ஆண் சம்பந்தமாவோ பெண் சம்பந்தமாவோ சொல்ல முடியாத அந்தரங்க விஷயத்துல நீங்க சிக்கி இருந்தாலும் சரி, இந்த ஒரு ஸ்தலம் சென்று வரும்போது உங்களுக்கு மேஜரா மிகப்பெரிய ரிலீஃப் நிச்சயம் கிடைக்கும். மறைமுக நம்பிக்கை, ஒரு தைரியம் உங்களுக்குள்ள உருவாகும். அதே நேரத்துல இந்த கேதுவை வழிபடும் பட்சத்துல குரு பகவான் 5ஆம் பார்வையா உங்க கேதுவை பார்க்கும் காரணத்தினால ஒரு பூஸ்டப் பாசிட்டிவ் கொடுப்பார். அதே மாதிரி உங்க சுகஸ்தானத்துல 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். ஸோ புதுசா வேலை மாறுறதுக்கும், வெளிநாட்டில் வேலை பார்க்கறதுக்கும், வேலைகள்ல எதிர்பார்க்க வேண்டிய ஊதிய உயர்வுக்கும், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட சாதகமான முடிவுகள் கிடைக்கிறதுக்கும் வரக்கூடிய 5 மாதங்கள்ல முயற்சி எடுத்தா வெற்றிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. இது கூடவே உங்களுக்கு இருக்கக்கூடிய மேஜர் ப்ராப்ளம், எல்லா பரிகாரங்களும் பண்ணிட்டேன், எல்லா கோவில்களுக்கும் போயிட்டேன், என் ஜாதகமும் ஒர்க் பண்ண மாட்டேங்குது இப்படின்னு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த 3 விஷயங்கள் ஃபாலோ பண்ணுங்க. உங்க லைஃப்ல மிகப்பெரிய மாற்றம் நிச்சயமா நடக்கிறத கண்கூட காண்பீங்க. முதல்ல உங்களுக்கு கர்மா இருக்கான்னு பாருங்க. ஜாதகத்துல முன்ஜென்ம சாபம்ங்கிறது இருக்கவே கூடாது. முன்ஜென்ம கர்மா, அதே மாதிரி பாஸ்ட்ல ஏதாவது கர்மா நீங்க தெரிஞ்சு தப்பு பண்ணிருக்கீங்கிறது சொல்றதை விட தெரியாம தப்பு பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இப்ப ஒரு நபருடைய ஒரு போனை நீங்க தொடர்ந்து எடுக்கல அப்படின்னா அந்த நபர் ரொம்ப வருத்தப்படுவாங்க. நீங்க நல்ல நிலைமையில இருக்கணும், லைஃப்ல பெரிய ஆள் ஆகணும், உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், உங்க உழைப்பு முன்னேற்றத்துக்காக பெற்ற தாய் தந்தையரை விட்டுட்டு நீங்க ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்கன்னா உங்க தாய் தந்தையருடைய வருத்தமும் உங்களுக்கு சாபமா மாறும். மூன்றாவது விஷயம், உங்களுக்கு பெற்றவர்களே சாபம் கொடுக்கறாங்க. குலதெய்வ கோவிலுக்கு நீங்க போறதே இல்லை, முன்ஜென்மத்துல நீங்க செஞ்ச ஏதோ ஒரு தப்பாகட்டும், இல்ல உங்க அப்பா உங்க தாத்தா வழியிலையோ அம்மாவுடைய அப்பா வழியிலையோ இருக்கக்கூடிய கர்மா, இப்போ உங்க அம்மா அப்பாவே அவங்க பேரண்ட்ஸ்க்கு திதி கொடுக்காம இருக்காங்க, இல்ல உங்க அம்மா வழியில ஒரு வீட்டை கோவில் நிலத்துல கட்டியிருக்காங்க, இல்ல கோவிலை இடிச்சுட்டு வீட்டு கட்டியிருக்காங்க, இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனைகளா வேணா இருக்கட்டும். உங்க வீட்டுல யாராவது ஒருத்தவங்க சூசைட் கூட பண்ணியிருந்திருக்கலாம், நீங்களே கூட ஒரு பெண்ணையோ ஆணையோ நம்ம வச்சு ஏமாத்தி இருக்கலாம், காதலிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி இருக்கலாம், உங்களையே அறியாம ஒரு குழந்தைய நீங்க அபார்ட் பண்ணிருக்கலாம், அடுத்தவங்களுடைய பணத்தையோ பொருளையோ நீங்க அபகரிச்சிருக்கலாம். இன்னும் சொல்ல போனா ஒருத்தவங்களை பத்தி இன்னொருத்தவங்க கிட்ட தவறா கூட பேசி இருந்திருக்கலாம், என்ன வேணா சொல்லலாம். இந்த மாதிரி எந்த வகை பிரச்சனை வேணாலும் நீங்க பண்ணியிருந்திருக்கலாம். எந்த பிரச்சனையுமே பண்ணாம நான் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கேன் அப்படின்னு யாருமே இருக்க முடியாது. தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு தப்பு எங்கேயாவது நடந்திருக்கலாம். இந்த மாதிரி தெரிஞ்சு செய்யற தவறுகள், தெரியாம செய்யற தவறுகள், முன்ஜென்ம பாவங்கள், அதை விட தாண்டி அப்பா அம்மாவுடைய கர்மா, இது எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து வந்து உட்கார்ந்துருக்கும். நீங்க அப்பா அம்மாவை சரியா கவனிச்சுக்கலன்னா கூட அதுவும் உங்களுக்கு கர்மாவா வந்து சேருங்கிறது தான் உண்மை. இதை நீங்க போகணும் அப்படின்னா உங்களுக்கு 2 விஷயங்கள் தெரியணும். நீங்க என்ன லக்னம்ங்கிறது தெரியணும். உங்க சுயஜாதகத்தை எடுத்துக்கோங்க, அதுல லக்னம் என்னங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து குரு எந்த அளவுக்கு வலிமையா இருக்காருங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். நீங்க எந்த லக்னமோ அதுக்கு ஏத்த மாதிரி அந்த தினத்தை நீங்க சூஸ் பண்ணணும். உதாரணத்துக்கு நீங்க மேஷ லக்னமாவோ விருச்சக லக்னமாவோ இருந்தா நீங்க செவ்வாய்க்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. நீங்க ரிஷப லக்னமாவோ துலாம் லக்னமாவோ இருந்தா வெள்ளிக்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. நீங்க மிதுன லக்னமாவோ கன்னி லக்னமாவோ இருந்தா புதன்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. நீங்க கடக லக்னமா இருந்தா திங்கட்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. நீங்க சிம்ம லக்னமா இருந்தா ஞாயிற்றுக்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. நீங்க தனுசு அல்லது மீன லக்னமா இருந்தா வியாழக்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. நீங்க மகரம் அல்லது கும்ப லக்னமா இருந்தா சனிக்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இது மாதிரி உங்க லக்னத்துக்குரிய தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு கடக லக்னக்காரங்களா இருந்தா திங்கட்கிழமை அன்னைக்கு குரு வழிபாடு செய்யணும். உங்க லக்னம் வரும் தினத்துல குரு வழிபாடும் அதோட சேர்ந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாடையும் சேர்த்து பண்ணணும். இப்படி நீங்க செஞ்சுட்டு வரும்போது உங்க கர்மா குறைய ஆரம்பிக்கும். இதை தொடர்ச்சியா ஒரு 3 மாதத்துக்கு செய்யுங்க. குரு வழிபாடுங்கிறது குருஸ்தானத்துல நீங்க யாரை வச்சு பாக்குறீங்களோ அவங்கள நீங்க வழிபாடு பண்ணலாம். உதாரணத்துக்கு ராகவேந்திரர், சாய்பாபா, சித்தர்கள், ஜீவசமாதி அடைஞ்சவங்க யாரை வேணாலும் நீங்க தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்யலாம். தட்சணாமூர்த்தி, குரு பகவான் யாரை வேணாலும் வழிபாடு செய்யலாம். இதை நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணும்போது குடும்பத்தாரோட இணைந்து இந்த குரு வழிபாடையும் அதோட சேர்த்து குலதெய்வ வழிபாடையும் செய்யும் போது 90% உங்க கர்மா குறைய ஆரம்பிச்சிரும். நீங்க அன்னதானம் பண்ணுங்க, ரத்த தானம் பண்ணுங்க, குலதெய்வத்தை தாண்டி இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் அவசியம் பண்ணுங்க. இதையெல்லாம் செய்யுங்க. ஆனா உங்க லக்னத்துக்குரிய தினத்துல குரு வழிபாடு செஞ்சா உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கர்மாவா இருந்தாலும் சரி அது குறைஞ்சிரும். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமா ஏற்படும். ஊனமுற்றவர்களுக்கோ காது கேளாதவர்களுக்கோ கூட உதவி பண்ணுங்க. இறை வழிபாடு. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.